கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஆறாவது வசனம். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இங்கே ஆணித்தரமாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஜலப்பிரவாகம், மிகப்பெரிய சுனாமி மாதிரி போன்ற ஒரு துன்பம் வந்தாலும் அது உன்னை அணுகாது என்று அங்கே ஒரு வாக்கு கொடுக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, யாருக்கு? பக்தி உள்ளவனுக்கு. வேதம் சொல்லுது, பக்தி உள்ளவன் ஜெபம் பண்ணுவான். பக்தி உள்ளவன் ஜெபத்தை விரும்புகிற ஒரு மனிதனாக இருப்பான். இன்றைக்கு சபையில் நாம் ஜெபத்திற்காக அழைப்பு கொடுக்கும்போது எத்தனை பேர் வராங்க நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு சிலரை தவிர அதிகமான ஆட்களை நாம் ஜெபத்தில் நாம் பார்க்க முடியாது. இன்றைக்கு பிரேயர் செல் என்று அறிவிக்கிறோம். எத்தனை பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் பிரேயர் செல் வேண்டாம், எங்கள் வீட்டில் ஹவுஸ் ஓனர் திட்டுவார், எங்கள் வீட்டில் நிலைமை சரியில்லை, எங்கள் வீட்டில் அது சரியில்லை, இது சரியில்லை, பிரேயர் செல் வேண்டாம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுது, பக்தி உள்ளவன் ஜெபம் பண்ணுவான். யார் பக்தி உள்ளவர்களாக இருப்பார்களோ அவர்கள் ஜெபத்திற்கு சாக்கு போக்கை அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஜெபம் என்பது எப்போ எப்போ எப்போன்னு அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்கள்தான் பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லி முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது. நாம் பவுலை குறித்து நன்றாக அறிவோம். பவுல் யார்? பவுல் ஒரு பரிசேயன், அதிகாரம் படைத்தவன். அதிகாரத்தை வாங்கி கொண்டு விசுவாசிகளை அவன் துன்புறுத்தின ஒரு மனிதனாக இருந்தான். விசுவாசிகளை கொலை செய்த ஒரு மனிதனாக இருந்தான். அப்போஸ்தலர்கள் எல்லாம் பவுல் மனம் திரும்பின பிற்பாடு கூட அப்போஸ்தலர்கள் அவனை நம்பவில்லை. ஐயோ, அவன் கொடூரமான ஆளாச்சே, அவன் மோசமான ஆளாச்சே, அவனா மனம் திரும்பினா நாங்கள் நம்ப மாட்டோம், எங்ககிட்டலாம் அவங்கள கூட்டு வராதீங்க என்று சொல்லி அப்போஸ்தலர்கள் அவனை பார்த்து பயந்தார்கள். அந்த அளவுக்கு கொடூரமான மனுஷனாக யார் இருந்தான்னா பவுல் இருந்தார். கர்த்தர் பவுலை சந்தித்தார். தமஸ்குவுக்கு போகும் வழியிலே பவுல் போய்கொண்டிருக்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை தரிசனமாகி, ஒரு பெரிய வெளிச்சத்தின் மூலமாக அவனை தரிசனமாகி, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லும்போது அவன் அங்கே கீழே விழுந்தான் என்று சொல்லி பார்க்குறோம். அங்கே அவனுடைய சுயமெல்லாம் அங்கே ஆண்டவருடைய பாதத்தில் அது மண்டியிடப்பட்டது. அவன் அப்படியே கீழே விழுந்தான். பிறகு நடந்தது என்ன? அனனியா என்ற மனுஷனை தேவன் சந்திக்கிறார். அனனியாவை சந்தித்து அவர் சொல்றார், நீ எழுந்து நேர் தெரு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தனாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்போது ஜெபம் பண்ணுகிறான். அல்லேலூயா. பிரியமானவர்களே, பக்தி உள்ளவன் ஜெபம் பண்ணுவான். யார் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யார் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, யார் தேவனுடைய பிள்ளையாக மாறி இருக்கிறார்களோ அவர்களுக்கு அடையாளமே ஜெபந்தாங்க. ஜெபம், ஜெப கூட்டம். இதுதான் இவர்களுக்கு தான் ரட்சிக்கப்பட்டவர்கள், இவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள், இவர்கள் தான் பக்தி உள்ளவர்கள். ஆகையால் பிரியமானவர்களே, நாம் மிகுதியாக, தாராளமாக, ஏராளமாக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் பக்தி உள்ளவர்கள், அவர்கள்தான் தேவனுடையவர்கள், அவர்கள்தான் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள். அப்படி பக்தி உள்ளவர்கள் ஜெபம் பண்ணுவார்கள். வேதம் சொல்லுது, அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவர்களை அணுகாது என்று சொல்லுகிறது. எவ்வளோ பெரிய வெள்ளம் போல தண்ணீர் புறப்பட்டு வந்தாலும் அது உங்களை அணுகாது. வேதம் சொல்லுது இல்லையா, நீ நெருப்பிலே நடக்கும்போது வேகாதிருப்பாய், நீ தண்ணீரை கடக்கும்போது அதில் உன்மேல் புரள்வதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது யாருக்குங்க? பக்தி உள்ளவனுக்கு. பக்தி உள்ளவனுக்கு. பக்தி உள்ளவன் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? பக்தி உள்ளவன் ஜெபம் பண்ணுவான். நீங்கள் ஊர் கதையை பேசுகிறோம், உலக கதையை பேசுகிறோம், அடுத்தவன் கதையை அதிகமாக பேசுகிறோம், எல்லாம் ஏராளமான குறையை நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் பக்திக்குரிய காரியம் அல்ல. பக்திக்குரியவர்கள் யார் என்று சொன்னால் ஜெபம் பண்ணுகிறவர்கள். நாம் மிகுதியாய் நாம் ஜெபம் பண்ண வேண்டும். நாம் அதிகமாக ஜெபம் பண்ண வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் ஜெபம் பண்ண வேண்டும். அப்படி ஜெபம் பண்ணும்போது வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது மிகுந்த ஜல பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. கர்த்தர் அவர்களுக்கு அரணாயிருப்பார். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.